நாட்டின் 7 மாநிலங்களில் 13 சட்டசபை தொகுதிகளில் நடந்த இடைத்தேர்தலில் பதிவான ஓட்டுகள் எண்ணப்பட்டு இன்று முடிவுகள் வெளியாகின. இதில் 12 தொகுதிகளில் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், பாஜ, ஆம் ஆத்மி, திமுக கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்ற நிலையில், Bihar இன் Rupauli தொகுதியில் மட்டும் சுயேட்சை வேட்பாளர் வெற்றி பெற்றுள்ளார். Bihar இல் ஐக்கிய ஜனதாதளம் பாஜ கூட்டணி ஆட்சி நடக்கிறது. ஐக்கிய ஜனதாதளம் தலைவர் நிதிஷ்குமார் முதல்வராக உள்ளார். Rupauli தொகுதி எம்எல்ஏவாக இருந்த பிமா பாரதி லோக்சபா தேர்தலுக்கு முன் ஜேடியுவிலிருந்து விலகி ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியில் இணைந்தார். அந்த கட்சியின் சார்பில் பூர்ணியா தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ததால் Rupauli சட்டசபை தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்தது. லோக்சபா தேர்தல் தோல்வியை தொடர்ந்து மீண்டும் Rupauli சட்டசபை தொகுதியில் RJD வேட்பாளராக பிமா பாரதி களமிறங்கினார். ஆளும் JDU தரப்பில் கலாதர் பிரசாத் போட்டியிட்டார். இந்நிலையில் வடக்கு Bihar விடுதலை ராணுவம் என்ற அமைப்பை வழிநடத்தும் Shankarsingh சுயேட்சையாக போட்டியிட்டார். ராஜ்புத் சமூகத்தைச் சேர்ந்த இவர் 2005 லோக்ஜன் சக்தி சார்பில் இதே தொகுதியில் போட்டியிட்டு வென்றார். அதற்கு அடுத்தடுத்த தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வியை தழுவினார். இவரது அமைப்பு வன்முறை கலவரங்களுக்கு பெயர் போனது. இவர்கள் மண்ணின் மைந்தர்கள் கொள்கையை முன்னிறுத்தி அரசியல் களம் கண்டுள்ளனர். தொடர்ந்து பல தேர்தல்களில் தோல்வியை தழுவினாலும் 2024 இடைத்தேர்தலிலும் அவர் களம் கண்டார். இவரது மனைவி பிரதிமா குமாரி முன்னாள் முதல்வர் மாஞ்சியின் ஹிந்துஸ்தானி ஆவாமி மோர்ச்சா கட்சியின் பூர்ணியா மாவட்ட தலைவராக உள்ளார். ஜாதி பின்னணி, ரவுடிகள் செல்வாக்கு, உள்ளூர் அரசியல்வாதிகளின் அரவணைப்பு, பல கட்சிகளின் உறவினர்கள் முக்கிய பொறுப்பு என சக்தி வாய்ந்த நபராக திகழ்ந்த இவர் இந்த தேர்தலில் சுயேட்சையாக களமிறங்கினார். RJD, JDU, மீண்டும் RJD என அடிக்கடி கட்சி மாறிய பிமா பாரதி 3 முறை அதே தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்தார். எம்பி பதவிக்கு ஆசைப்பட்டு கட்சி மாறி போட்டியிட்டு தோற்றாலும் மீண்டும் எம்எல்ஏ ஆகலாம் என்ற ஆசையில் பிமா பாரதி மீண்டும் எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட்டார். அடிப்படையில் கல்வியாளராகவும் கிராம பஞ்சாயத்து தலைவர் என்ற அனுபவமும் உடைய கலாதர் பிரசாத் மண்டல் JDU தரப்பில் வேட்பாளராக களம் கண்டார். இடைத்தேர்தலில் முத்தரப்புக்கும் இடையே கடும் போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் RJD வேட்பாளர் பிமா பாரதி மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டார். JDU வேட்பாளர் கலாதர் பிரசாத் 59,824 ஓட்டுகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். சுயேட்சையாக போட்டியிட்ட Shankarsingh 68,070 ஓட்டுகள் பெற்று 8,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பெயரளவில் சுயேட்சை வேட்பாளர் என கூறப்பட்டாலும் Shankarsingh உள்ளூரில் மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கு பெற்றவர். ஏற்கனவே எம்எல்ஏவாக இருந்தவர். இந்த தேர்தலை பொறுத்தவரை எம்எல்ஏவாக இருந்த பிமா பாரதி எம்பி பதவிக்கு ஆசைப்பட்டு கட்சி மாறி தோல்வியடைந்து மீண்டும் எம்எல்ஏ ஆக முயற்சித்து அதிலும் தோல்வியை தழுவியுள்ளார்.